Bigg Boss Bigg Boss eight Tamil. So வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு மாதம் மூணு மாதங்களுக்கு முதல் சொன்ன விடயங்களை இப்போதான் பெரிய பெரிய சேனல் எல்லாம் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. அதை நினைக்கக்குள்ள எனக்கு பெருமையாக கிடக்கு. ஸோ நம்ம வந்து நாலு வருடம் பிக் பாஸுக்குன்னே இப்போ என்னுடைய டனிஸ் வியூவாக இருக்கட்டும், டனிஸ் டோக்காக இருக்கட்டும், ninety five percent Bigg Boss topic only, சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு வேறு யாருமே வந்து இப்படி பண்ணல. ஸோ வீடியோ போடணும், ஏதாவது டாபிக் பேசணும் அப்படின்னு பண்ணி கொண்டிருப்பாங்க. பட் நம்ம வந்து பிக் பாஸ் டாபிக் மட்டும்தான் பண்ணுறோம், சரிங்களா? அதுவும் ரைட்டாக பண்ணுறோம் அப்படின்னைக்குள்ள நம்மளை நம்பி ஒரு பத்து பேர் பார்த்தாலோ இல்லை பத்தாயிரம் பேர் பார்த்தாலோ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர் பார்த்தா கூட அவங்களோட டைமுக்கும் அவங்க செலவழிக்கிற டேட்டாக்கு நம்ம வந்து உண்மையான தகவலை நாலு வருடங்களாக கொடுத்து கொண்டிருக்கோம் அப்படின்னைக்குள்ள ஹாப்பி, சரிங்களா? ஸோ நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான் நம்மளால் இவ்வளவு தூரம் பல என்ன சொல்லலாம் போலி நபர்களை தாண்டி நம்ம இவ்வளவு தூரம் வர முடிஞ்சிருக்கு. அனைத்து இதயங்களுக்கும் ஃபர்ஸ்ட் நன்றி. ஓகே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss eight தமிழோட இன்னொரு சில போட்டியாளர்கள் பற்றிய அப்டேட், அடுத்தது கமல்ஹாசன் அவர்களுடைய ப்ரொமோ, ஸோ அது என்ன கான்செப்ட் இந்த இந்த வாட்டி அப்படின்ற விடயங்கள், சரிங்களா? ஸோ அந்த விடயத்தை இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஆரம்பத்திலேயே நான் ஆ ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, ஆரம்பத்திலேயே நம்ம சொன்னது போல் தெலுங்கு பிக் பாஸ் வந்து செப்டம்பர் எட்டாம் தேதி ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ ஜூலை எண்டில் அல்லது ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு வீக்கில் முதலாவது ப்ரோமோ வந்துடும். நான் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ப்ரோமோ தான் கான்செப்ட். சீசன் செவன் வந்து டிஃப்ரெண்ட்டாக நாகார்ஜுனா சார் அவர்கள் சிம்பிளாக, ரொம்ப சிம்பிளாக, என்னடா இதெல்லாம் ஒரு ப்ரோமோவா அப்படின்னு பார்க்குற அளவுக்கு ஒரு ரெண்டு ப்ரோமோ வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த வாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு லொக்கேஷனில் வந்து எடுத்திருக்காங்க. அதில் வந்து மூணோ அல்லது ரெண்டோ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அது எப்போ அப்படின்னா ஜூலை எண்டில், அடுத்த மாதம் எண்டில், இல்லை அப்படின்னா ஆகஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீக்கில் முதலாவது தெலுங்கு பிக் பாஸ் சீசன் எயிட்டோட ப்ரொமோ வந்து வரும். போன வாட்டி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பல பேர் நக்கல் அடித்தாங்க, டொரல் பண்ணாங்க, என்னடா இதெல்லாம் ஒரு ப்ரொமோ அப்படின்னு. அது அந்த அப்போ அந்த சீசனுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா சீசன் சிக்ஸ் வந்து தெலுங்குல பயங்கரமான ஒரு தோல்வி, சரிங்களா? ஆனால் அது எல்லாத்தையும் சீசன் செவன் ஷோ ஆரம்பித்ததுக்கப்புறம் நாகார்ஜுனா சார் அவர்களுடைய நேர்மை, மக்களோட கருத்துக்கள் அவர் சொன்னது, அங்கே பல்லவி பிரசாத் அப்படின்ற ஒரு விவசாயியோட மகன், இங்கே வாசன் அப்படின்ற மாதிரி அங்கே பல்லவி பிரசாத் அவர்கள் ஒரு பிறந்தது ஏழை விவசாயிக்கு மகனா, ஆனால் அதுக்கப்புறம் சோஷியல் மீடியாவில் வந்து இன்ஸ்டாகிராம், யூடியூப் அப்படின்னு வேற லெவல். நம்ம வாசன் எப்படி போ போகிறாரோ, இர்ஃபான் எப்படி போகிறாரோ அங்கே அவர் தான். ஸோ அங்கே அவர் பிக் பாஸுக்குள்ளே போனார். அங்கே நிறைய செலிபிரிட்டிகள், நடிகர்கள், நடிகைகள், சின்னத்திரை நடிகர்கள், அந்த டிவி சேனலில் ஒர்க் பண்ணுறவங்க கூட, ஆர்டிஸ்ட் கூட வந்திருந்தாங்க. அத்தனை பேரையும் மனுஷன் வச்சு செஞ்சார். வேற லெவலில் இருக்கு மண்டே நாமினேஷன் எல்லாம். அது மட்டும் இல்லாமல் மூத்த நடிகர்கள், டாஸ்க் பண்ணக்கூடியவர்கள் அவங்களும் வந்து அங்கே வந்து இருந்தார்கள். படம் நடித்தவர்கள் சுவாஜி அப்படின்றவர், அப்புறம் ஹிந்திலேருந்து ஒருத்தங்க வந்தாங்க. ஸோ அப்படி எல்லாமே நேர்மையாக நடந்துச்சு. அதனாலே அந்த சீசன் செவன் தெலுங்கு வந்து வேற லெவல் ஹிட்டு. தெலுங்கு வரலாற்றில் சீசன் ஃபோர் தான் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருந்துச்சு. அபிஜித் அண்ணா அவர்கள் தான் மோஸ்ட் ஃபேவரட் வின்னர் அப்படின்னு இருந்தாங்க. அந்த அளவுக்கு பல்லவி பிரசாந்த் அவர்கள் வந்து இந்த சீசன் செவனை ஒரு வின்னராக வந்து மக்கள் அங்கே மக்களால் கொண்டாடப்பட்டார். அவர் வின் பண்ணதுக்கப்புறம் ஊர்வலம் எல்லாம் போனாங்க. அங்கே இருக்கிற வில்லேஜ் ஃபுல்லாக பல இடங்களுக்கு மாவட்டம் மாவட்டமாக ஊர்வலம் போய் கொண்டாடினார்கள். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாள் அந்த செலிப்ரேஷன் நடந்திருக்கும். அந்த செலிப்ரேஷனே பெரிய டாபிக்காக வந்துச்சு. அப்படியே அப்படி மாபெரும் வெற்றி பெற்றது. சரிங்களா? ஸோ அப்போ சிம்பிளாக எதிர்பாராமல் ஒரு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ப்ரோமோ, ஆனால் அந்த சீசன் வேற லெவலில் போச்சு. அதே மாதிரி தான் இந்த முறை சீசன் எயிட்டும் பண்ண இருக்காங்க அப்படின்றதான் அப்டேட்டு. சரி, நம்ம கமல்ஹாசன் அவர்களுடைய பிக் பாஸ் எயிட் தமிழோட ப்ரோமோ அப்படின்னா இங்கே கதை வேற. சரிங்களா? இங்கே கதை வேற. ஏன்னா சீசன் செவன் வந்து முப்பத்தஞ்சு நாளில் முடிஞ்சு போச்சு. மக்கள் வந்து பிரதீப் கையில் டைட்டிலை கொடுத்துட்டாங்க. அவர் தான் வின்னர். அதுக்கப்புறம் நடந்ததை மக்கள் கணக்கே எடுக்கலை. பல மக்கள் பல மக்கள் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப்போட பேரை வச்சு தான் எல்லாருமே நடந்து போய் கொண்டிருந்தாங்க. அதில் ஒரு அம்மா வேற லெவலில் நடித்து டைட்டிலையும் வந்து வின் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க. ஃபுல்லாக விஜய் டிவியும் சரி, பிக் பாஸ் டீமும் சரி, அவங்க செட் பண்ணிட்டு வந்த பெய்ட் பிஆர்களுமே சரி, அப்படியே ஒரு மாய பின்பத்தை கிரியேட் பண்ணி இவங்க பிரதீப்புக்கு நிற்கிற துணை நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சீசன் செவனில் வின் பண்ணவங்க வந்து ஃபர்ஸ்ட் வீக் அம்பியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்நியன் அமர்ந்தாங்க. முடிய போகுது அப்படின்னதுக்கப்புறம் ரெமோ மாயா தான் வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு நாடகம் வெளியில் வந்ததுக்கப்புறம் மக்களுக்கெல்லாம் அல்வா கொடுக்குற மாதிரி இதெல்லாமே ஒரு கேரக்டர் தான் பண்ணாங்க. ஆ மூணு மாதம் இவங்க கேரக்டர் பண்ணபடியாக தான் நீங்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துருங்க, இதை பற்றி பேசாதீங்க விட்டுருங்கன்னு அந்த அம்மா ஒரு சொல்லிச்சு. உண்மையிலேயே அவங்க மக்களுக்கு அல்வா கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஐம்பது லட்சம் கிடைச்சிட்டு இனி என்னத்துக்கு, இனி நமக்கு தேவை சினிமா தான். ஸோ கமல்ஹாசன் அவர்களை நம்ம எப்படியும் கைக்குள்ளே வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. இப்போ கூட ரீசெண்டாக போன போட்ட ஸ்டோரி கூட அப்படித்தான் இருந்துச்சு. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் போன க இதோடைய பல மக்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து போச்சு. எங்கேயோ இருந்துச்சு பிரதீப் இருக்கக்குள்ள டிஆர்பி, அவர் போனதுக்கப்புறம் அது இல்லாமல் போச்சு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இங்கே கமல்ஹாசன் அவர்களுடைய சீசன் எயிட்டுக்கு வந்து மக்களிடம் ஒரு பயம் ஒன்று இருக்குது. இப்போ இந்த சீசன் எயிட் இவர் என்ன செய்ய போகிறார் அப்படின்னு. அப்படியே இருக்கக்குள்ள கமல்ஹாசன் அவர்களுடைய அந்த ப்ரொமோலையை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்கப்பட்ட தகவல்களின்படி நாலு விதமான கான்செப்டில் ப்ரொமோ வந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. சரிங்களா?
அதில் ஒரு கான்செப்ட் வந்து கமல்ஹாசன் அவர்கள் எப்பயுமே வந்து சீசன் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண வீடு அந்த கிச்சனில் இருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை சொல்லுவாங்க. சீசன் சிங் சிக்ஸ் ஆறில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காடுன்னு இருந்தா அப்படின்ற மாதிரி அந்த விலங்குகளை வச்சு சொல்லுவாங்க. அப்புறம் சீசன் செவன்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு கான்செப்டில் ரெண்டு கமல்ஹாசன் வந்து பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓ இப்போ சீசன் ஃபோரில் வந்து அந்த அது அதுவும் அதே மாதிரி தான். சீசன் டூல எல்லாம் அப்படி தான் நல்லவர் யார் கெட்டவர் யார் அப்படின்னு. ஸோ இந்த வாட்டி என்ன அப்படின்னா மனுஷனாக இருந்தால் மனுஷனாக இருந்தால் தப்பு பண்ணுறதே சகஜம்தான். நம்மளை அறியாமல் கூட சில விடயங்கள் வந்து நடக்கும். அதுலேருந்து அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்ற மாதிரி அந்த சீசன் செவனில் நடந்ததை தான் மறைமுகமாக சொல்கிறாரான்னு தெரியல. இது ஒரு கான்செப்ட், நாலு கான்செப்டில் ஒரு கான்செப்ட். ஸோ இதில் எதை வந்து ஃபைனல் அவுட்புட்டாக ப்ரொமோவில் வந்து காமிக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியலை. பட் எனக்கு த வந்த தகவல் படி இதே மாதிரி. சரிங்களா? கமல்ஹாசன் அவர்கள் கண்ணை மூடி கொண்டிருப்பார். அதுக்கப்புறம் இருட்டுக்குள்ளேருந்து வெளிச்சம் வரும். அப்போ அப்படியே நடந்து போய்க்குள்ள இந்த வார்த்தைகள் பேக்ரவுண்டில் வரும். மறைமுகமாக அந்த வீட்டோட இதுகள் வந்து வரும். வீடு ஃபுல்லாக காட்டாமல் இப்போ சீசன் சிக்ஸில் அந்த ஒரு கோட்டையை காமிச்சாங்கல்ல, அது மாதிரி இங்கேயும் ஒன்று வரும். இப்போ பேக்ரவுண்டில் இதுதான் வார்த்தைகள் வரும் அப்படின்றதான் கிடைக்கப்பட்ட தகவல். சரிங்களா? ஒரு ஸ்டைலிஷான கமல்ஹாசன் அவர்களை பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே, இந்த ப்ரொமோ வந்து இப்போ நம்ம தமிழ் பிக் பாஸ் அக்டோபர் ஆறாம் தேதி இல்லை அப்படின்னா மோஸ்ட்லி ஆறு, அப்படி ஆறுக்கு தாண்டுங்க அப்படின்னா பதிமூணு இருபது. சரிங்களா? மோஸ்ட்லி ஆறு ஆறாம் தேதி ஆரம்பிக்கப்படும் பட்சத்தில் வந்து நம்மளுடைய முதலாவது ப்ரொமோ வந்து செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக் இல்லை அப்படின்னா ஆகஸ்ட் எண்டில் வந்து முதலாவது ப்ரொமோவை எதிர்பார்க்கலாம் அப்படின்றதான் கிடைக்கப்பெற தகவல். மொத்தம் மூணு ப்ரொமோ வரும் அப்படின்றதான் கிடைக்கப்படுகின்ற தகவல். நாலு ஷூட் எடுத்திருக்காங்க, அதில் மூணு முக்கியமாக போடுவாங்க அப்படின்றதான் கிடைக்கப்படுகின்ற தகவல். சரிங்களா? அதில் எந்த கான்செப்ட் அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். இது கமல்ஹாசன் அவர்களுடைய ப்ரொமோ தொடர்பான அப்டேட். அடுத்தது போட்டியாளர்கள். ஆரம்பத்திலே சொன்னது போல வாரிசு நடிகர்கள் மீது பார்வை வந்து இந்த வாட்டி அதிகமாக இருக்கு. போன தடவை இப்போ ஒரு மூணு நாலு நாளுக்கு முதல் எனக்கு கிடைக்கப்பட்ட தகவல்களின்படி விஜய் சேதுபதி அவர்களுடைய மகன் சூர்யா அவர்கள், ஏன்னா இப்போ ட்ரெண்டிங் அவர் தான் வச்சு செய்கிறாங்க மக்கள். அவர் வேற வாய் வந்து பயங்கரமாக விடுறாரா, சரிங்களா? அந்த அட்டிடியூட் வந்து ரொம்ப காமிக்கிறாரா, ஆஹா இதுதான் நமக்கு தேவை அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் டீமோட ஆர்வம் வந்திருக்கு. ஒரு பத்து நிமிஷம் இன்டர்வியூக்கே மனுஷன் அப்படி பேசுறாரு அப்படின்னா நினைச்சு பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரம் லைவு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள விட்டா என்ன மாதிரி பண்ணுவாரு. ஆ நமக்கு கொண்டாட்டம் இல்லை, வேற லெவலில் கண்டென்ட் கிடைக்கும், வச்சு செய்வாங்க. அதுக்கு தான் தம்பியை வா தம்பின்ற மாதிரி அழைத்தார்கள். பதில் அழைத்துட்டார்களா? பட் அவருடைய அவர் மீது பார்வை இருக்கின்றது அப்டேட். அழைத்துட்டார்களா? அவர் ஓகே சொன்னாரா இல்லை இனிமேல் தான் கால் போக இருக்கான்றது எனக்கு தெரியல. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியாந்தி நியாந்தி அப்படின்றவங்க வந்து ஆக்ட்ரஸ். இவங்க ராணி அப்படின்ற ஒரு படம் வந்துச்சுல்ல, அதில் வந்து ஹீரோயினாக பண்ணியிருப்பாங்க. சூப்பர் படம் அது. ஸோ அவங்க, அதாவது நம்ம தேவதர்ஷினி அவங்களுடைய மகள். ஸோ அவங்க அவங்களுக்கு மீதும் ஒரு பார்வை இருக்குது பிக் பாஸ் டீமுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். அப்படி இல்லை அப்படின்னா தேவதர்ஷினி அவர்கள் இவங்களுடைய அம்மா. ஸோ அவங்கள அவங்களையும் வந்து எப்படி இப்போ பிரியங்கா அவர்கள், ராஜு அவர்கள் உள்ளுக்குள்ளே வந்தார்களோ அது போல் இவங்களையும் வந்து வர வைக்க பார்ப்பதற்கு பிக் பாஸ் டீம் வந்து பார்த்து கொண்டிருக்காங்க அப்படின்றதான் கிடைக்கப்படுகின்ற தகவல். அண்ட் டிடியோட பேர் கூட வந்து இந்த வாட்டி இருக்கு. போன வாட்டி season five, season six, season செவனில் கூட டிடி அவர்களுடைய பேர் இருந்துச்சு. பட் அவங்க வந்து கடைசி நேரத்தில் வரையில அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. மாகாபா அவர்களுடைய பேர் இருந்துச்சு, அவரும் வரையில இருந்து இருந்துச்சு. பட் இந்த வாட்டி வந்து தேவதர்ஷினி அவர்கள் இல்லை அப்படின்னா அவங்களுடைய மகள் அல்லது டிடி. ஸோ இந்த மூணு பேரில் ஒருத்தங்களுக்கு அப்ரோச் போக இருப்பதாக தகவல். சரிங்களா? எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சீசன் செவன் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆரம்பத்திலே நான் சொல்லியிருந்ததான் பிரதீப்புக்கு நடந்த அணி. நான் ஃபர்ஸ்ட் டே சொல்லிட்டேன், பிரதீப் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகும்போது கமல்ஹாசன் அவர்களோட அவர் பேசக்கூடிய சொல்லிட்டேன், இவர் தான் ஆளு, இந்த சீசனை வச்சு செய்வார் அப்படின்னு சொன்ன மாதிரியே நடந்துச்சு. அப்போ பிரதீப்புக்கு நடந்த அநியாயம், அதுக்கு காரணமாக இருந்த யாருமே அந்த டைட்டிலில் கை வைக்கக்கூடாது என்பதற்காக தான் அர்ச்சனாக்கு நான் சப்போர்ட் பண்ணேன். அதுவும் பிரதீப் பேரை வச்சு தான் நான் சப்போர்ட் பண்ணேன். வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த அம்மா வந்து இந்த கூட்டத்துக்கு ஏதாவது எதிராக பண்ணுவாங்க, உண்மைகளை கொண்டு வருவாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்கள பற்றி அப்டேட்டை கொடுத்தோம். என்ன வெற்றி மகள் அப்படின்ற மாதிரியெல்லாம் போ சொல்லி கொண்டு வந்தோம். ஆனால் அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா அப்படியே மாயாவுக்கு பூர்ணிமா உள்ளே இருக்க எப்படி சொம்பு தூக்குனாங்களோ இவங்க மறைமுகமாக எல்லாருமே வந்து ஒரு கேரக்டர் பண்ணாங்க. இவன் என்ன சொல்லலாம், மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவியாக்கெல்லாம் மக்கள் எதிர்ப்பு தான் கிடைச்சிது. ஆனால் இந்த அம்மாவுக்கு பிரதீப்போட பேரை, அதாவது பிரதீப்புக்கு சார்பாக அவங்க நின்னபடியா ஒரு நல்ல பேர் கிடைச்சிது, ஐம்பது லட்சம் காசு கிடைச்சிது, வீடு வீடு கூட கொடுத்தாங்க நினைக்கிறேன் ஃபினாலேல, அதெல்லாம் கிடைச்சிது. ஆனால் மாயா எப்படி பிரதீப் முதுகுல குத்துனாங்களோ அதே மாதிரி தான் இவங்க அர்ச்சனா அவர்கள் வந்து மக்கள் அவங்களுக்கு பிரதீப் ரசிகர்களுக்கு முதுகுல வந்து குத்திருக்காங்க. இதுதான் உண்மை. பல பேர் நான் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்குள்ள பல பேர் சொன்னார்கள் நம்மளோட சேனல்லையே, நம்ம ராஜுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கோம், பாலாஜி பிருடாஸுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கோம், ஜனனி மேமுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கோம், அசீம் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இத்தனை ஃபேன்ஸுமே வந்து சொன்னார்கள், ப்ரோ ஏன் ப்ரோ இந்த வாட்டி இவங்களை சூஸ் பண்ணீங்கன்னு. Because எனக்கு எந்த சாய்ஸுமே இல்லை. மூணு பேர் இருந்தாங்க, தினேஷ், விசித்ரா, அர்ச்சனா. தினேஷ் வந்து விசித்ரா மட்டும் டார்கெட் பண்ணாரு, விசித்ரா மாயாவோட உறவாடிட்டாங்க. இந்த அம்மா தான் பிரதீப்புக்கு நியாயம் வேணும், சவுண்டக்குறை சவுண்டக்குறைன்னு இருந்தாங்க. சரி, என்னோட வின்னர் பிரதீப். சரி, அப்போ மீதி நடக்க இருக்கிற நாட்களில் வேற யாருக்கும் டைட்டில் போகக்கூடாதுன்றா நம்ம வந்து பண்ணோம். நான் மனசாட்சிப்படி நேர்மையாக தான் பண்ணியிருக்கேன். என்னுடைய வார்த்தை நான் மாற இல்லை. மாறினது டைட்டில் அடிச்சவங்க தான். ஐம்பது லட்சம் கிடைச்சோடனே மாறிட்டாங்க. சரிங்களா?
ஸோ இன்னும் பிரதீபை மீட் பண்ணக்கூட இல்லை. அதுக்கு இப்போல்லாம் நிக்ஷனோட ஒரு நல்ல இது நடக்குது, அவங்களோட பாட்டெல்லாம் ப்ரொமோட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள், சரிங்களா? பட் காலம் வந்து காட்டி கொடுத்துட்டு மக்களுக்கு அவங்க அவங்களோட உண்மை முகத்தை. சரி விடுங்க. பட் நான் என்னோட கொள்கையில வின் பண்ணிட்டேன். நாலு வருடம் நான் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறேனோ அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. இந்த வருடமும் அது நடக்கும், சரிங்களா? ஸோ ஓகே, இந்த வாட்டி மக்கள் எதிர்பார்ப்பது சீசன் எயிட்டில் நியாயமாக நடக்கணும் அப்படி என்பதுதான். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ போட்டியாளர்கள் அசீமை போல, பிரதீப் அவர்களை போல, பாலாஜி முருகதாஸ் அவர்களை போல ஒரு கேம் சேஞ்சஸாக வெளிப்படையாக பேசுகிறவங்களா, கேம் ஆடுறவங்களா இருக்கணும் அப்படின்றதான் மக்களோட விருப்பம், சரிங்களா? ஸோ இது Bigg Boss eight Tamil தொடர்பாக எனக்கு கிடைக்கப்பட்ட தகவலை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். ஸோ இப்போ வந்த பேர்களில் ஆல்ரெடி விஜய் டிவியில் ஒர்க் பண்ணவங்க, விஜய் டிவியில் இருந்தவங்க, அப்படியான நபர்களை தவிர தவிர்த்து இப்போ கேம் ஆடுறவங்க, இப்போ பிரதீப் அவர்களை போல, இப்போ அசீம் கூட வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஒரு ஷோவில் கொண்டஸ்டனாக போனார். பட் விஜய் டிவிக்குள்ளே இருக்கல, அப்புறம் வேறு டிவிக்குள்ளே போயிட்டு வந்தார். பட் அந்த மனுஷனோட கேம் பிளே வேற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பாலாஜி முருகதாஸ் அவர்கள் ஒரு மாடல் வேற லெவலில் பிபி அல்டிமேட் கலக்கியிருப்பார். அப்படிப்பட்ட கேம் ஆடக்கூடிய நபர்கள் வின் பண்ணணும், அது யார் ஆணோ பெண்ணோ, but the real persons win பண்ணணும்ன்றதான் என்னுடைய விருப்பம். நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.